Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அம்மா, அப்பா பண்ணது எல்லாமே தப்பு தான். அதுக்காக நீங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருக்க தண்டனை ரொம்பவே பெரிய தண்டனை, அதை மட்டும் வேண்டாம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி, கிடையாதுடா, நீ வந்து உன்னுடைய அப்பாவுக்காக சப்போர்ட் பண்ணி நீ பேசுகிற, உன் அப்பா பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அது வந்து ரொம்பவே ஈகோ கிளாஷ் வந்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ பாக்கியா வந்து இந்த அளவுக்கு வந்து கோவமாக இருந்து நீ பார்த்துக்கிறியா? பல விஷயத்துல உன்னுடைய அப்பா வந்து எல்லா விஷயத்துலையுமே அவன் தப்பு பண்ணியிருக்கான். ஆனால் எல்லா விஷயத்துக்குமே அவ பொறுத்து பொறுத்து தான் போயிருக்காளே தவிர வேற ஏதாவது அவ பண்ணாலா? ஆனா இப்ப இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்கானா அவளுடைய எல்லையை மீறி வந்து அவன் பண்ணிட்டு இருக்கான். இப்ப பாக்கியாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை பாக்கியா வந்து தாங்கிப்பா. பாக்கியாவுடைய ரெஸ்டாரண்ட்ல வாங்கிட்டு போனாங்களே, அவங்களுடைய நிலைமையை பத்தி நினைச்சு பார்த்தியா? ஏதோ ஃபுட் பாய்சன் போனதோட போச்சு, யாராவது ஒருத்தர் இறந்து போயிருந்தா அதனால பாக்கியாவுக்கு எந்த அளவுக்கு கெட்ட பேர் வந்திருக்கோ, எப்பவுமே உன் அப்பாவை பத்தி மட்டும் தான் யோசிப்பியான்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் புரியுது பாட்டி, அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுமா? ஏன் கொடுக்கக்கூடாது? ஏன் உன் அம்மாவை கூட தான் அரெஸ்ட் பண்ணணும்? காடு எல்லாமே போராட்டம் நடந்தது, எவ்வளவு விஷயம் நடந்தது, அப்பெல்லாம் வராத நீ இப்போ மட்டும் உன் அப்பாவுக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கண்டபடி வந்து எழிலையும் செழிலையும் திட்டிட்டு இருக்காங்க. எழில் வந்து நான் இந்த விஷயத்துல அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா அப்பா பண்ணது எல்லாமே தப்பு தான் சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.